Amit மேலே ஒரு செம்ம கோவத்தில் வந்து இப்போ திவ்யா வந்து அழுதுகிட்டே வந்து அவங்கள திட்டினதை வந்து பார்க்க முடிஞ்சுது. என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கமருதீனுக்கும் நம்ம திவ்யாவுக்கும் வந்து ஒரு சண்டை போச்சு. அந்த ஒரு சண்டையில் கமருதீன் வழக்கம் போல் வந்து ஏதாவது ஒரு வார்த்தையை விட்டுருவார்ல, அந்த மாதிரி திவ்யா வந்து உட்காந்து மேலே பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்போ வந்து மேலேயே பாருங்கள், காக்கா வந்து ஆகி போயிடுது வாயில் அப்படிங்கிற மாதிரி வந்து அவர் வந்து அந்த ஒரு கமெண்ட் பாஸ் பண்ணனால அவங்க வந்து பயங்கரமாக அவுட் ஆகிட்டாங்க. அப்புறம் வாடி போடின்லாம் வந்து பேசிட்டார். ஸோ இப்போ அந்த ஒரு விஷயம் நடந்தனால வந்து பார்த்திங்கன்னா செம்ம கோவத்தில் வந்து திவ்யா வந்து இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல கேப்டன் வந்து Amit உட்காந்துட்டு தான் இருந்தார். ஸோ அவர் வந்து பெருசாக வந்து கமருதீனை வந்து ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணல. அவர் அந்த இடத்துல உட்காந்து அவரும் வந்து இந்த மாதிரி இவ்வளோ பெரிய சண்டை போயிட்டுருக்கு, நம்ம வெளியே போய் எங்கே போகலாம், தாய்லாந்து போகலாமா, ஊட்டி போகலாமா அப்படின்னு சொல்லி அந்த ஒரு டிஸ்கஷனை வந்து பண்ணிகிட்டு இருந்தாரே தவிர அங்கே அவ்வளோ கமருதீன் வந்து பேசிகிட்டு இருக்கும்போது எந்த இடத்துலையும் வந்து அவர் சுத்தமாக வந்து ஒரு ஸ்ட்ராங்காக வந்து ஸ்டாப் பண்ணுங்கள், இது வேணாம், இது பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். பட் அது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அது அவர் வார்த்தைகள் வந்து மீறி போகும்போது அதை வந்து ஸ்டாப் பண்ணாமல் தவறிட்டார். இப்போ அந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா திவ்யா வந்து அட்ரஸ் பண்ண ட்ரை பண்ணார். இந்த மாதிரி உங்களை வந்து யாராவது வந்து அதே மாதிரி இன்னொரு பாயிண்ட்டும் வந்து சொல்லியிருப்பாங்க. அதில் தான் சண்டையே ஸ்டார்ட் ஆச்சு. திவ்யாவோட கேப்டன்ஷிப் வந்து ரொம்ப டார்ச்சராக இருந்தது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டும் வந்து சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு பாயிண்ட்டை ரெஃபர் பண்ணி அவர் பேசியிருந்தார். ஸோ இப்போ அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்லும் போது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து உண்மையிலேயே சொன்னேன், நான் வந்து உங்களை அப்படி சொல்லும் போது அவங்க ஒப்பீனியன் சொல்கிறாங்க, அந்த இடத்துல என்ன என்னால் எப்படி ஸ்டாப் பண்ண முடியும், மற்றபடி மற்ற விஷயங்கள் சொல்லும் போது நான் ஸ்டாப் பண்ணேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை Amit, நீங்களும் வந்து உட்காந்து சிரிச்சுட்டு தான் இருந்தீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து இல்லை நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு கேட்கல, உங்களுக்கு கேட்கலன்னா நான் இங்கே மெதுவாக சொல்லிட்டு இருந்தேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த இடத்துல வந்து திவ்யா வந்து ஒரு மாதிரி உடஞ்சி அழுதுட்டு இருந்ததையும் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து நடந்தது. எனக்கு தெரிஞ்சு திவ்யா இந்த ஒரு மேட்டரை விட மாட்டாங்க. ஸோ கண்டிப்பாக யாராக இருந்தாலும் வந்து விட மாட்டாங்க. ஸோ இப்போ அந்த ஒரு விஷயம் வந்து வீக்கெண்டில் வெடிக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா கமருதீன் வந்து இவ்வளோ நாள் சைலண்ட்டாக இருந்தார் வார்த்தை விடாமல். பட் இப்போது நிறைய வார்த்தைகள் அவர் வந்து கோவப்பட்டார் அப்படின்னா இஷ்டத்துக்கு சரமாரியாக அந்த மாதிரி வார்த்தைகளை வந்து விட்டுடுறாரு. ஸோ இதுதான் வந்து நடந்தது. அதே மாதிரி இப்போ கமருதீன் சொல்கிற பாயிண்ட் என்ன அப்படின்னா, வேணும்ன்ட்டே வந்து என் வாயில் வார்த்தையை பிடுங்கிறதுக்காகவே என்கிட்ட சண்டை போடுறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்டே வந்து ஒரு பாயிண்ட் வச்சதையும் வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.